பிரதமர் நரேந்திர மோடி, நமது தலைவர் அண்ணாமலையே, நமது தலைவர் அண்ணாமலையே, ஏங்க, திருப்பி சொல்லுங்க. நமது தலைவர் அண்ணாமலையை, நமது தலைவர் அண்ணாமலையை சீண்ட எண்ணி சீண்ட எண்ணி
சீண்ட எண்ணி சீண்ட எண்ணி
கோடி சேனை சூழினோம், ஒரு சிறிதும் அஞ்சினோம், ஒரு சிறிதும் அஞ்சினோம், ஒரு சிறிதும் அஞ்சினோம்.
ஒரு சிறிதும் அஞ்சினோம், ஒரு சிறிதும் அஞ்சினோம், Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai!
Rowdy list Selva Perunthagai, case Krishnagiri Selva Perunthagai, case Krishnagiri Selva Perunthagai, rowdy list Selva Perunthagai, கருப்பறிக்கை செல்வ பெருந்தகை, குண்டர் சட்ட கைதி செல்வ பெருந்தகை, கொலை குற்றவாளி செல்வ பெருந்தகை, கொலை மிரட்டல் குற்றவாளி செல்வ பெருந்தகை, ஆள் கடத்தல் குற்றவாளி செல்வ பெருந்தகை, ஆள் கடத்தல் குற்றவாளி செல்வ பெருந்தகை. பாரத் மாதா கி. யாருக்கும் அஞ்ச மாட்டோம், அதற்கும் அஞ்ச மாட்டோம், எங்கும் அஞ்ச மாட்டோம், எப்போதும் அஞ்ச மாட்டோம், அஞ்சு நடுங்கி ஒடுங்கி ஓட,
யாருக்கும் அஞ்ச மாட்டோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம், எங்கும் அஞ்ச மாட்டோம், எப்போதும் அஞ்ச மாட்டோம். அஞ்சு நடுங்கி ஒடுங்கி ஓட, அஞ்சு நடுங்கி ஒடுங்கி ஓட.
அஞ்சு நடுங்கி ஒடுங்கி ஓட, காங்கிரஸ் படை இல்லை எடா, காவி படை, காவி படை,
காங்கிரஸ் படை இல்லை எடா, காவி படை, காவி படை,
நரேந்திர மோடியின் காவி படை, எங்க தலைவர் அண்ணாமலையை, சீண்ட எண்ணி சீண்ட எண்ணி மோடி பெருந்தகை சூழினோம், ஒரு சிறிதும் அஞ்சிடோம், சிறு தூசி விழா அனுமதியோ,
நரேந்திர மோடி காவி படை. எங்க தலைவர் அண்ணாமலை, சீண்ட எண்ணி சீண்ட எண்ணி மோடி பெருந்தகை சூழினோம், ஒரு சிறிதும் அஞ்சிடோம், சிறு தூசி விழா அனுமதியோ, சிறு தூசி விழா அனுமதியோ.
தூசி விழா அனுமதியோ, ஒரு தொண்டன் உள்ள வரை, ஒரு கொடி பறந்திடும், ஒரு தொண்டன் உள்ள வரை, ஒரு கொடி பறந்திடும், ஒரு கொடி பறந்திடும், பாரத் மாதா கி.
ஒரு தொண்டன் உள்ள வரை, ஒரு கொடி பறந்திடும், ஒரு தொண்டன் உள்ள வரை, ஒரு கொடி பறந்திடும், ஒரு கொடி பறந்திடும்.
பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி.
வாழ்க!
பாரத் மாதா கி.